இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,98,722 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 35,230 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,81,850 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்க கிராம் 32,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,58,400 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலை 30,830 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,46,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இந்தியாவில் தங்க விலை எப்போதும் இல்லாத வகையில் உயர்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் 10 கிராம் தங்கத்தின் விலை 1 லட்சம் இந்திய ரூபாய் அல்லது 1.25 லட்சம் இந்திய ரூபாயை கூட எட்டக்கூடும் என்று சந்தை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவின் MCX தங்கத்தின் விலை சுமார் 25% உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.